Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பைசியான உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் உருளைக்கிழங்கு வந்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 5 to 6 tablespoons of oil விட்டுக்கலாம். இது ஃப்ரைன்றனால கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போது இந்த உருளைக்கிழங்கை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அந்த ஆயிலும் உருளைக்கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த டிஷ் வந்து நீங்கள் ஒரு நான்ஸ்டிக் கடாயில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வரும். அப்படி இல்லைன்னா ஒரு இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா கூட நல்லா வரும். மற்றதுலலாம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. ஸோ சென்டரில் நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு லிட் க்ளோஸ் பண்ணி மறுபடியும் குக் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா இப்போ லைட்டாக ப்ரௌனிஷாக சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லாவும் வெந்து வந்திருக்கு. இதில் ஒரு டிப் பார்த்திங்கன்னா நான் வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன், கூட எந்த மசாலாஸும் ஆட் பண்ணலை. இப்போது நான் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்த பிறகு நான் வந்து இதில் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் பார்த்திங்கன்னா கரண்டி வச்சு கூட நம்ம அதிகமாக இது பண்ணக்கூடாது. ஸோ அந்த பேன்லேயே அப்படியே டாஸ் பண்ணிக்கோங்க, எல்லா இடத்துலையும் அந்த மசாலா போய் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி. இதில் இன்னொரு டிப் பார்த்திங்கன்னா நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு ரொம்ப சாகியாக ஆகிடும். உங்களுக்கு இந்த மாதிரி செப்ரேட்டாக வரணுன்னா நீங்கள் சால்ட் வந்து கடைசியாக தான் ஆட் பண்ணிக்கணும். ஸோ தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி மறுபடியும் டாஸ் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி டிஷ்ஷஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள்.